தன் பெண்டு தன் மக்கள் தன் சுற்றம் என வாழ்ந்திடும் கடுகு உள்ளத்தவர் பலர் வாழும் உலகில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என நித்தமும் சேவையை தம் இதயத்தில் ஏந்தி தொண்டு செய்து பழுத்த முதுமை. Tirupattur திருவாளர்கள் கனகம்மாள் வடிவேலு அவர்கள் தம் மூத்த மகனாக பிறந்து பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரால் Puratchi என பெயர் சூட்டிடும் பேறு பெற்றவர். குடும்ப வறுமையின் காரணமாக பள்ளிக்கூடத்தின் பக்கம் மழைக்கு கூட ஒதுங்க இயலாமல் போனவர். இன்று வறுமை குடும்பத்திலிருந்து படிக்க வரும் மாணவர்களுக்கெல்லாம் ஓடி ஓடி மழையாய் உதவிடும் நல்லார் இவர். இளமையில் வறுமையை முத்தமிட்ட இவர் உணவு விடுதி தொழிலாளியாக வாழ்வை தொடங்கி பின்னர் படிப்படியே பத்திரிகை முகவர், பரிசுச்சீட்டு முகவர் என வளர்ந்து தம் அயராத உழைப்பால் இன்று எல்ஐசி முகவராக உயர்ந்து நிற்பவர். Tirupattur ரோட்டரி சங்கத்தில் இணைந்து கடந்த நாற்பது ஆண்டுகளாக அதன் சாசன உறுப்பினர், பொருளாளர், செயலாளர், தலைவர் என சேவையாற்றி வரும் இவர் ரோட்டரி மாவட்ட அளவிலும் பல பொறுப்புகள் தாங்கி பேர் சொல்லும் ரோட்டேரியனாக திகழ்பவர். ரோட்டரி சங்கத்தின் ஜவ்வாது எனும் திங்களிதழின் ஆசிரியராக கால் நூற்றாண்டுக்கு மேல் செயல்பட்டு சந்தனமாக மணந்தவர். Tirupattur அரசு மருத்துவமனை ஆலோசனைக்குழு, அஞ்சல் துறை சேமிப்பு ஆலோசனைக்குழு, ஒய்எம்சிஏ சங்கம், செயின்ட் ஜான் ஆம்புலன்ஸ் சங்கம், இந்திய செஞ்சிலுவை சங்கம், தொண்டு மன்றம், தூயநெஞ்ச கல்லூரி மனிதநேய மையம் ஆகியவற்றில் நெடிது அங்கம் வகித்திடும் இவர் குட்வில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளராக சிறக்க பணியாற்றியதோடு காமராஜ் காமராஜர் நூற்றாண்டு நினைவு அறக்கட்டளையின் பொருளாளராகவும் விளங்குபவர். சென்னையை தலைமையிடமாக கொண்ட சமுதாய பொருளாதார தொண்டு மன்றத்தின் சேவை செயல்பாடுகளில் தம் துணைவியார் திருமதி தமிழ்ச்செல்வி Puratchi அவர்களையும் உடனிணைத்து ரூபாய் ஒரு லட்சத்தை நன்கொடையாக தாமே முன்வந்து அதற்கு நல்கிய கொடை உள்ளத்து வள்ளல் இவர். பிறர் உதவுதலையே தம் தொட்டில் பழக்கமாக கொண்ட இவர் பார்வையிழந்தோர் நூற்றி அறுபது பேர் கண்ணொளி பெற்றிட உதவியுள்ளதோடு கடந்த பதினைந்து ஆண்டுகளாக களத்தில் இறங்கி பணியாற்றிடும் கண்தான தூதுவர் ஆவர். மருத்துவ மாணவர்களின் ஆராய்ச்சிக்காக வேண்டி மரணம் அடைந்தவரின் குடும்பத்தாரை அணுகி இதுவரை ஏழு பேரின் அந்த உடல்களை மருத்துவக் கல்லூரிகளுக்கு தானமாக பெற்றுத் தந்திடும் உடல் தான இயக்க செம்மல் இவர். ஏழ்மை குடும்பத்து பள்ளி குழந்தைகள் முதல் பொறியியல் மருத்துவ மாணவர்கள் வரை அவர்களுக்கான படிப்புதவி நிதியை பெற்றிட கொடை உணர்வு செல்வர்களை அடையாளம் காட்டி அவர்கள் பயன்பெற வழிவகை செய்திடும் மாணவர் நலம் சேர்க்கும் வேடந்தாங்கல் இவர். தம் பெண் மக்கள் மூவருக்கும் உயர்கல்வி தந்து ஆசிரியர் துறை, கணினித்துறை, பொறியியல் துறை என அவர்கள் பாங்குற பணியேற்றிட வகை செய்து வீட்டிலும் பெண் கல்வி மலரச் செய்த புதுமையாளர் இவர். திருப்பத்தூரிலும் சுற்று வட்டாரத்திலும் உள்ள ஆதரவற்றோர் இல்லங்கள் மற்றும் முதியோர் இல்லங்களுக்கு தக்கவர்களை அணுகி அவர்கள் வாயிலாக உணவுக்கான அரிசியை பெற்று நித்தமும் படியளந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பிடும் கருணை உள்ளத்து மனிதநேய சரணாலயம் இவர். சமூக சேவை தளத்தில் சிறக்க பணியாற்றி ஆழமான சுவடுகள் பதித்துள்ள போற்றலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய வாழ்நாள் சாதனையாளர் தொண்டரத்தேனி திருமிகு ரொட்டேரியன் வ Puratchi அவர்களுக்கு கா ஆ ச ரகுநாயகன் அறக்கட்டளையின் Sevai Kurisil என்னும் மாண்பமை விருதினை ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று vaniyambadi muthamizh மன்றத்து முத்தமிழ் இலக்கிய கூடல் பெருவிழாவில் ஆன்றோர்கள் முன்னிலையில் வழங்குவதில் கா ஆ ச ரகுநாயகன் அறக்கட்டளை பெருமை கொள்கிறது. நன்றி, வணக்கம். இப்போது விருது வழங்குகிற நிகழ்வு.
Sevai Kurisil பரிசு பெற்ற திரு Puratchi அவர்களுக்கு Tirupattur காமராஜர் அறக்கட்டளையுடைய தலைவர் திரு கணேஷ்மல் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
சென்ற ஆண்டு Sevai Kurisil விருது பெற்ற உதவும் உள்ளங்கள் ரமேஷ் அவர்களும் இங்கே வருகை தந்திருப்பது சிறப்பு. மிகு ரொட்டேரியன் வ Puratchi அவர்கள் தன்னுடைய ஏற்புரையை வழங்க வருகின்றார்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக சிறந்ததோர் சிறப்பு என்னை செய்தார்கள். எனக்கு எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆகிறது, எழுபத்தெட்டு வயதாகிறது. இதுவரை இம்மாதிரி ஒரு சிறப்பை நான் பெற்றதில்லை. ரகுநாயகம் அவர்கள் குடும்பத்திற்கு நாங்கள் எப்பவும் கடமைப்பட்டவர்கள். எனது பாட்டி அவர்கள் அவர் வீட்டிலே வேலை செய்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு நான் சிறு வயதாக இருக்கும்போது, பத்து பதினோரு வயது இருக்கும்போது அவர்கள் வீட்டுக்கு சென்று என் பாட்டியோடு நான் உணவு அருந்திருக்கின்றேன். அந்த அளவுக்கு அவர்கள் குடும்பத்தோடு தொடர்பு கொண்ட எனக்கு இந்த விருது வழங்குவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. டாக்டர்களுடைய சகோதரர்களுக்கு மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு விருது வழங்க உதவி புரிந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இம்மாதிரி விருதுகள் வழங்குவதால் மேலும் எனக்கு உற்சாகம் கிடைக்கும் என்ற நல்ல நோக்கத்தில் வழங்குகிறார்கள். மிக்க நன்றி. இந்த மாதிரி ஒரு விருது வழங்குவதற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் எனது காமராஜர் நூற்றாண்டு நினைவு அறக்கட்டளை தலைவர் கணேஷ்மல் அவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எதற்காக அவரை குறிப்பிடு என்றால், ஏறக்குறைய இரவு நேரத்திலே ரெண்டு மணி அளவிலே நான் டாக்டர்களை அழைப்பேன். அவர்கள் வந்து இறந்தவரின் கண்களை பெற்று உடனடியாக உரிய மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்போம். அதற்கு ஆகும் செலவினை முழுவதும் ஏறக்குறைய எண்பது ஜோடிகளுக்கும் திரு கணேஷ்மல் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதுபோன்ற ஒரு சிறந்த சேவைக்கு உறுதுணையாக இருந்தார் காமராஜர் நூற்றாண்டு நினைவு அறக்கட்டளை தலைவர்கள். அதுபோல் பல்வேறு சேவைகளை செய்வதற்கு உறுதுணையாக இருந்து வருகிறார்கள். எனவே இம்மாதிரி சேவைகள் செய்ய உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை விரும்பி வேண்டிக் கொள்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு சிறு வேண்டுகோள். திருப்பத்தூரிலே பலர் இறந்து பல பேரின் கண்களை தானமாக பெற முடியாமல் போகிறது. எனவே அரசு சார்பில் ஒரு கண் மருத்துவரை நியமித்து எந்த நேரத்தில் இரவு ரெண்டு மணிக்கு இரவு ஒரு மணிக்கு அழைத்தாலும் அந்த டாக்டர் வந்து அந்த கண்களை பெற்று உரியவர்களுக்கு ஏறக்குறைய ஒரு கண்ணை இரவிற்கு பொருத்துகிறார்கள். மிகவும் குறைவான கண்கள் தான் கிடைக்கின்றன. அதுவே அதற்கு நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் உதவி செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முன்பு போல் இப்பொழுது சில டாக்டர்கள் இரவு நேரத்தில் கூப்பிட்டால் வருவதில்லை. ஏன்னா அது நூறு பர்சன்ட் சேவை தான். நாங்களும் யார்கிட்டையும் காசு வாங்குறதில்லை, அவங்களும் யார்கிட்டையும் காசு வாங்குறதில்லை. அது அரசு மூலியமாக செஞ்சால் சிறப்பாக இருக்கும் என்ற கருத்தின் நோக்கத்தால் நான் இதை கூறுகிறேன். எனவே ஆட்சித்தலைவர் அவர்கள் அதற்கு ஏற்பாடு செய்தால் நிறைய கண்கள் தானம் செய்ய விரும்புகிறார்கள். ஆனால் உரிய நேரத்தில் பெற முடியாமல் போய்விடுகிறது. அந்த கண்களை பெறுவதற்கு உதவி புரியுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர்களை மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் திருப்பத்தூரில் நான்கு முதியோர் இல்லங்களுக்கு பெரியோர்களை அணுகி சுமார் ஒரு மாதத்துக்கு இருபது சிப்பம் அளவிலே அரிசி கிடைக்கிறது. அந்த அரிசியை நான்கு முதியோர் இல்லங்களுக்கு வழங்கினேன். அது எப்படி செய்ய என்றால், இம்மாதிரி நோட்டீஸ் நான் ஒரு ஆயிரம் வைத்துள்ளேன். இம்மாதிரி இறந்த ஒரு நோட்டீஸை ஆயிரத்துக்கு கொண்டு போய் அவர்களுடைய பிள்ளைகளிடம் காட்டுகின்றேன். அவர்கள் என்னிடம் கூட இந்த நோட்டீஸ் இல்லையே, எப்படிப்பா பத்து வருடமாக நீ இதை வைத்துக் கொண்டிருக்க, உடனே ஒரு சிப்பம் அரிசி கொடுக்கிறேன், நீ அனாதை இல்லத்துக்கு கொடு என்று கூறி பல பேர் அரிசிகளை வழங்குகிறார்கள். இம்மாதிரி ஆயிரம் நோட்டீஸ்களை பயன் தேதி வேலையை அடுக்கி அவர்களிடம் அணுகி இன்றும் அந்த வேலையை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். எனவே இது போன்ற ஒரு பாராட்டுகள் உற்சாகப்படுவதற்கு மேலும் வசதியாக இருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி. என்னை பாராட்டியவர்களுக்கும் பாராட்டு செய்தவர்களுக்கும் மிக்க நன்றியினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஏற்புரை வழங்கிய Puratchi அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஔவை நா அருள் அவர்கள் இப்போது பாராட்டுரை வழங்குகிறார்கள். முனைவர் நா அருள் அவர்கள் tamilnadu அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் இயக்குனர்.
கண்ணை நான் கொடையாக வழங்குவேன் என்று அந்த பத்திரத்தில் அவர்கள் கையொப்பமிட்ட பொழுது நான் அருகில் இருந்தேன். ஆனால் அந்த தீநுண்மியின் விளைவினால் அவர்கள் உயிர் நீத்த பொழுது எத்தனை முறை நான் அந்த அருகில் இருந்த மருத்துவர்களை எல்லாம் கேட்ட பொழுது, இப்போ வேண்டாம் அருள் என்று அவர்கள் சொல்ல பொழுது நான் அப்பொழுது துணுக்குற்றேன். Puratchi ஐயா அவர்கள் இப்பொழுது சொல்லும் பொழுது உண்மையாகவே நெகிழ்ச்சியாக இருந்தது. பாருங்கள், தந்தை பெரியார் பெயர் சூட்டிய விதம், Puratchi என்று தந்தை பெரியார் அவர்கள் பெயர் சூட்டியவர். எப்படிப்பட்ட பெயர் பாருங்கள். தந்தை பெரியாரால் தான் ரஷ்யா என்று பெயர் சொல்ல முடிந்தது, இங்கர்சால் என்று பெயர் சொல்லி காட்ட முடிந்தது. அவரை ஒரு முறை கேட்டார்களாம், அது என்ன ரஷ்யா என்றார்களாம். உனக்கு திருப்பதின்னு பேர் வைக்கும் போது என்னான்னு கேட்டியான்னாராம். ஏழுமலைன்னு பேர் வைக்கும் போது நீ என்னான்னு கேட்டியா? ரஷ்யா வைத்துக்கொள். அதுபோல Puratchi என்று பெயர் வைத்த இவைகளையெல்லாம் தந்தை பெரியாருடைய எழுச்சியாகும். நண்பர்களே, இந்த முத்தமிழ் விழாவில் பல்வேறு பணிகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள்.